வணக்கங்க. ஒரு வண்ணத்து பூச்சி இறந்து போய் கிடக்குதுன்னு வைங்களேன், அதை சுற்றி நிறைய எறும்புகள்லாம் மொய்ச்சி அதை வந்து இழுத்துட்டு போகுங்க. அதே அது பறந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கிட்ட எந்த எறும்பாவது போகுங்களா? இல்லை மனுஷால் தான் அதுக்கிட்ட போக முடியுங்களா? அது அது அதோடைய பறந்து அதோடைய ரெக்கையால் எடைய போயிடுங்க. ஆனால் அந்த இறந்து கிடக்கிற வண்ணத்து பூச்சியை எறும்புகள் மொய்த்து இழுத்துட்டு போகுதுங்க. அது போல தாங்க ஒருத்தவங்க உயர்ந்த இடத்துல இருந்து திடீர்னு அடிமட்டத்துக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்தாண்ட அந்த சுற்றி இருக்கிற அந்த மனுஷால் வந்து அவங்கள வந்து ரொம்ப காயப்படுத்துவாங்க. நல்லா ஒரு நேர்மையான வழியில் அந்த சம்பாரித்து மேலே போயிருந்தாலும் அதை ஏதோ ஒரு சூழ்நிலையால் இழக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் இழந்துட்டாங்கனாலும் அதை வந்து தவறான இதில் சம்பாரித்தது, தவறான வழியில் இதுனது, அதனால தான் அவங்க கீழே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள காயப்படுத்துவாங்க தெரியுங்களா? அது போன்ற உலகம்ங்க இது. அதனால் அந்த மாதிரி காயப்படுத்தாமல் மற்றவங்கள பார்த்து கேலி பண்ணாமல் நம்மளுடைய வேலை உண்டு நாம் உண்டுன்னு வாழணுங்க. அதுதாங்க நல்லது. மற்றவங்கள வேதனைப்படுத்தி நாம் இன்பப்படுறதால நமக்கு ஒரு காலம் வரும் அப்படின்றத மறந்துடக்கூடாதுங்க. உண்மைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.